அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்டாக் அனலைஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டாக்கை ஃபண்டமெண்டலாக டென் பேராமீட்டர் வச்சு அனலைஸ் பண்ண முடியும். அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பேராமீட்ரு இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம். அது என்னெல்லாம்னா earning per share and P E ratio. இதை சொல்லும்போதே எக்ஸாம் மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? டென்ஷனே வேண்டாம், சிம்பிளாக எக்ஸாம்பிளோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த டாபிக் என்னெல்லாம் கவர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ்னால் என்ன, அதோட ஃபார்முலா. இபிஎஸ்ல ரெண்டு வகையான ஃபார்முலா உண்டு. ஒன்று டைல்யூட்டட், இன்னொன்று வந்து நான் டைல்யூட்டட். அதுக்கடுத்து பிஇ ரேஷியோனா என்ன, ப்ளஸ் அதோட ஃபார்முலா, அதை எப்படி இன்னொரு இதோட கம்பேர் பண்ணுறது, ஓவர் வேல்யூவில் இருக்கா அண்டர் வேல்யூவில் இருக்காங்கிறது. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேக்கரி கடையை இமேஜின் பண்ணிக்கோங்க. அவங்க இப்போ என்ன பண்ணணும்னா பேக்கரியை டெவலப் பண்ணணும். அதுக்கு ரெண்டு மெத்தடு ரெண்டு மெத்தடு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று வந்து பேங்கை அப்ரோச் பண்ணுவாங்க, கடன் வாங்கி பிஸ்னஸை டெவலப் பண்ணுவாங்க. ரெண்டாவது மெத்தடு வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே அவங்க வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஐபிஓ மூலமாக வந்து ஷேர்ஸ் வந்து மக்கள்கிட்ட இருந்து பணமாக வாங்குவாங்க. இந்த ரெண்டு மெத்தடு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ பேங்க் கடன் மெத்தடு வந்து எல்லாருக்கும் தெரியும். ஐபிஓ மூலமாக வந்து அதுக்கடுத்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ இப்போ ஐபிஓ மூலமாக வந்து பேக்கரி வந்து வந்தாச்சு. டெய்லி தௌசண்ட் ருபீஸ் வந்து ப்ராஃபிட் எடுக்காங்க. எத்தனை ஷேர் ஹோல்டர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டென் ஷேர் ஹோல்டர் வந்து இருக்காங்க. அவங்க அந்த பேக்கரியை டெவலப் பண்ணுறதுக்கு டென் ஷேர் ஹோல்டர் இருக்காங்க.
இப்போ அந்த பேக்கரியை வந்து டெவலப் பண்ணதுக்கப்புறம் தௌசண்ட் ருபீஸ் டெய்லி ஷேர், அதாவது தௌசண்ட் ருபீஸ் வந்து ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது இவங்களோட ஏர்னிங் பர் ஷேர்னு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா net profit divided by outstanding of share. Outstanding of ஷேருங்கிறது இப்போ டென்னு, ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட். ஸோ அவங்களோட இது வந்து ஒரு ஆளுக்கு நூறுரூவா வந்து ஏர்னிங் பர் ஷேர் கிடைக்கும். ஒரு ஆளுக்கு நூறுரூவா கிடைக்கும். இதுதான் ஏர்னிங் பர் ஷேர். இது வந்து நான் டைல்யூட்டட். டைல்யூட்டட்னா என்னென்னா அந்த கம்பெனி வந்து அதே பேக்கரின்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ஸ்டாக் ஆப்ஷன் மூலமாக ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணுவாங்க, செக்யூரிட்டிஸ் மூலமாக இன்னொரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ரெண்டு மெத்தடாக அவங்க வந்து அமௌண்ட்டு வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. அப்போ அவங்களோட இப்போ நான் டைல்யூட்டோட ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா net profit divided by outstanding share, அதில் ப்ளஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் டைல்யூட்டட் ஏர்னிங் பர் ஷேர். இப்போ இபிஎஸ்னால் உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்ரி குவார்ட்டர்ஸ்க்கு வந்து அவங்க வந்து ஏர்னிங் ரிப்போர்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம அதை வச்சு அந்த கம்பெனியை வந்து அனலைஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து ஃபார்முலாவும் உங்களுக்கு தெரியும். டைல்யூட்டடு நான் டைல்யூட்டோட டிஃப்ரென்ஸும் நம்ம பார்த்தாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு இபிஎஸ் சாரி இன்ஃபோசிஸோட நம்ம வந்து நமக்கு ஏற்கனவே பழக்கப்பட்ட கம்பெனியோட உங்களுக்கு டிஃப்ரென்ஸோட பார்த்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெரியும். இன்ஃபோசிஸோட இன்ஃபோசிஸோட அவங்களோட நெட் ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. அவங்ககிட்ட எவ்வளோ ஷேர்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூறு கோடி வந்து ஷேர்ஸ் இருக்குது. அப்போது அவங்களோட நான் டைல்யூட்டோட இபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ ஃபோர். இது வந்து நான் டைல்யூட்டோட ஃபார்முலா. இப்போ டைல்யூட்டடு அதுக்கு வந்து அதே மாதிரி தான்.
சேம் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து ப்ராஃபிட்டு, நாலாயிரத்தி இரநூறு ஷேரு, ப்ளஸ்ஸு அவங்க வந்து ஸ்டாக் ஆப்ஷனில் வந்து ஏர்ன் பண்ணுற மணின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் செக்யூரிட்டியில் ஏர்ன் பண்ணுற மணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட்னு வச்சுக்கிடுவோம். இப்போது அந்த ஷேரோட ஏர்னிங் பர் ஷேர்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டுவெல் இருக்கும். ஸோ டைல்யூட்டோட எப்போவுமே லெஸ்ஸாக தான் இருக்கும். இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து பிஇ ரேஷியோனா என்னன்னு நம்ம பார்ப்போம். பிஇ ரேஷியோங்கிறது சேம் அதே மாதிரி தான். இப்போ பிஇ ரேஷியோ வந்து பார்ப்போம். இந்த ஷாப்பில் வந்து இருபது ரூபாய்க்கு சமோசா வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த ஷாப்பில் நாற்பது ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. அது ரோட்டோர கடை, இது வந்து ஒரு சரவணபவன் மாதிரி ஒரு கடைன்னு எக்ஸாம்பிள் வச்சுக்கிடுவோம். இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கடைக்கு வந்து இருபது ரூபா, இதுதான் ஷேர் ப்ரைஸ். கரண்ட் ப்ரைஸ் என்னதோ அதுதான் share price. Divided divided by E P S நம்ம எவ்வளோ கண்டுபிடிச்சோம் லாஸ்ட்டாக? அஞ்சு ரூபான்னு வச்சுக்கிடுவோம். அப்போது ஒரு ஷேருக்கு நாலு ரூபா கிடைக்குது. அப்படின்னா நீங்கள் ஒரு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாரி ஒரு ரூபா ப்ராஃபிட் வேணும்னா நீங்கள் நாலு ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பே பண்ணணும். இதுதான் பிஇ ரேஷியோ. இன்னைக்கு டிசிஎஸோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடு ஒரு ஷேர் ப்ரைஸு. நம்ம ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளோ கண்டுபிடிச்சிருந்தோம்? டைல்யூட்டோடது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டுவெல். இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ரைஸ் ஏர்னிங் ரேஷியோ வந்து உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா கிடைக்குது. அப்படின்னா நீங்கள் ஒரு ரூபா ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஓவர் வேல்யூடுனா என்னென்னா, அவங்க ஓவர் வேல்யூடு ஹையாக இருந்தால் இன்னும் அவங்க வந்து க்ரோத்து பொட்டன்ஷியலை ஜஸ்டிஃபை பண்ணாத அளவுக்கு அதிகமாக பணம் செலவழி செலவழிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அண்டர் வேல்யூடு என்னென்னா, அண்டர் வேல்யூடுனா லோ பிஇ ரேஷியோ இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் ஃபண்டமெண்டலாக அதர் பேராமீட்டர் பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போது நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த இடத்துல
இப்போ கூகுளில் ஸ்க்ரீனர்ஸ்னு அடிக்கிறேன். ஸ்க்ரீனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச இது, அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போது ரிலையன்ஸோட கரண்டாக இருக்கிற பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர். இப்போது ஆயில் செக்டாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி இருக்கிறது வந்து குட் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதை டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல இருக்கிறது வந்து நார்மல் வேல்யூ. டுவெண்ட்டி கீழே இருந்தால் அண்டர் வேல்யூ. டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் அந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேல்யூடாக இருக்குன்னு அர்த்தம். இதோட இப்போ கம்பேரிஷன் பாருங்கள். ரிலையன்ஸுக்கும் ஐஓசிஎல் பாருங்கள், அண்டர் வேல்யூவில் இருக்குது. பிபிசிஎல் பாருங்கள், அண்டர் வேல்யூவில் இருக்குது. இது எம்ஆர்பிஎல் வந்து ஓவர் வேல்யூவில் இருக்குது. இப்போ நல்லா குட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்பிசிஎலும் ரிலையன்ஸும். இது வந்து ஆயில் செக்டார் இருக்குது. இப்போது டிசிஎஸ் பார்ப்போம். டிசிஎஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இருக்குது. ஐடி செக்டார் எல்லாமே ஹண்ட்ரடுக்கு மேலேயும் சாரி எயிட்டிக்கு மேலேயும் அபோவ் ஃபிஃப்டிக்கு மேலேயும் தான் இருக்குது. இப்போ வந்து இதோட பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா மாறுபடும். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி வர டுவெண்ட்டி ஃபைவ் வராது. அந்த அந்த வேல்யூ வந்து எப்படிங்கிறதுக்கு வந்து இன்னொரு வீடியோ போடுறேன். இது வந்து பேசிக் தான். இன்னொரு வர்ற ஃபினான்ஷியல் ரேஷியோ வந்து டெப்டாக பார்த்து வரும்போது நான் அந்த வீடியோவும் இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது டாட்டா. ஸோ டாட்டாவோட பிஇ ரேஷியோ பாருங்கள் எயிட்டு. அவங்களோட பியர் காம்படிட்டிவ் யார்? Ashok Leyland, Force Motors. P E ratio பாருங்கள் ஹண்ட்ரடெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஓ ஓவர் வேல்யூடு. இது வந்து நார்மல். இது வந்து அண்டர் வேல்யூவில் தான் இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம் இப்போ. ஏன்னா ஸ்டாக் ப்ரைஸ் வந்து நல்லா ஃபால் ஆகிருக்கு. ஏன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது, இப்போ வந்து கரண்டாக செவன் ஃபார்ட்டிக்கு வந்திருக்கு. அப்போ பி ரேஷியோ வந்து டவுனில் தான்.
இப்போ ஜனவரி ரெண்டாம் தேதி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ஆட்டோ சேல்ஸ் டேட்டா இருக்குது. மேபி வந்து அதை வந்து வேரியேஷன் ஆக சான்சஸ் உண்டு. எவ்ரி குவார்ட்டர் வந்து நம்ம அந்த வேல்யூ வந்து பார்க்கணும். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுனாலும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சருங்கிற வீடியோ வந்து நான் வந்து அதில் வந்து ரெக்டிஃபை பண்ணுறேன். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.